வாழ்க வளமுடன். நமது திருவண்ணாமலை அறிவு திருக்கோவிலில் மாதந்தோறும் நடைபெறவிருக்கும் மூன்று நாள் தொடர் மௌனம் இந்த மாதம் வருகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் நடைபெறுகிறது. அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய மூன்று நாட்களும் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை மௌனம் நடைபெறவிருக்கிறது. வெளியூர் நண்பர்கள் தங்கி மௌனத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. தங்குவதற்கும் உணவிற்கும் ஒரு சிறிய நன்கொடை கட்ட வேண்டியிருக்கும். இந்த மௌன நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பும் அன்பர்கள் அனைவரும் மனவளக்கலையில் கற்றுத்தரப்படும் மூன்றாம் நிலை அகத்தாய்வு பயிற்சி முடித்திருக்க வேண்டும் என்பது ஒரு தகுதியாக வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து ஆன்மீக அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இங்கே திருவண்ணாமலையில வந்து ஒரு மூன்று நாள் தங்குறதுன்றதே ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். அந்த திருவண்ணாமலையே ஒரு சிவலிங்கம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆன்மீகத்துல. அங்க தங்கி அதனுடைய ஆன்மீக அனுபவத்தை நம்மளும் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இங்க வந்து கலந்துக்குங்க. காலையில உங்களுக்கு பத்து மணிக்கு தான் அந்த தவம் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி நீங்க வெளியிலலாம் போயிட்டு இந்த கிரிவல பாதையெல்லாம் போயிட்டு பல கோயில்களுக்கும் போயிட்டு வரலாம். சாயங்காலமும் அது மாதிரி நான்கு முப்பதுக்கு முடிஞ்சிடும் மௌனம். அதுக்கப்புறமும் நீங்க திருவண்ணாமலையை சுத்தி பார்க்கலாம். பல இடங்கள் பார்க்க வேண்டியிருக்கு திருவண்ணாமலையிலன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மௌனமா இருக்கணும், இல்லை நான் முழு நேரம் மௌனமா இருக்க போறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் ஆஹ் வேலை எங்கேயும் போகாம அங்கேயே ரூம்லயே நீங்க அமைதியா இருந்துக்கிட்டு யார்கிட்டையும் பேசாமலும் இருக்கலாம். ஆஹ் மூணு நாளும் உங்களுக்கு உணவும் கொடுத்துருவாங்க. அதனால தங்கும் அறைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு முந்நூறு ரூபாய் தான் கட்ட, அதாவது நன்கொடையா வாங்குறாங்க. அதே மாதிரி உணவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா இல்லை முந்நூறு ரூபா அளவுக்கு தான் வாங்குவாங்க ஒரு நாளைக்கு. பொதுவாக வந்து இந்த கிறிஸ்மஸ்லேருந்து நியூ இயர் வரைக்கும் எல்லாருக்கும் லீவாக தான் இருக்கும். அதில் லீவு ஈஸியாக போட்டுக்கலாம். அதனால அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மனவளக்கலை அன்பர்கள் அனைவரும் மௌனத்தை கடைபிடித்து தங்கள் வாழ்க்கையில் பல மேன்மேலும் மேலும் உயர்வடைந்து பல நன்மைகளை பெறும் வேண்டிக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.